அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிந்தனை சுடர் நிகழ்ச்சியினூடாக இன்று நாங்கள் இந்த ஈகை திருநாளில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். மேலே இருக்கும் வீடியோ பதிவை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். இந்த வீடியோ பதிவில் கண் கலங்க வைக்கும் பல செய்திகளை உணர்த்துகின்றன. அந்த வகையில் இந்த ஈகை திருநாளில் மூன்று நபர்களுக்கு இந்த வீடியோவை ஒரு சமர்ப்பணமாக நாங்கள் தருகின்றோம். அதாவது கடந்த காலங்களில் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றி வந்தவர்கள், தற்போது ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக பயணம் செய்திருப்பவர்கள், அடுத்ததாக அடுத்த வருடங்களாவது அதுக்கு அடுத்த வருடங்களாவது எதிர்வரும் காலங்களில் நான் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணப்பாட்டில் இருக்கக்கூடிய வினயமாக வேண்டிக் கொள்வது என்னவென்றால், இந்த வீடியோவை பார்க்க முடியும். தற்போது வரைக்கும் உங்களுடைய தாய் தந்தையினர் உயிரோடு இருப்பார்களாக இருந்தால் நீங்கள் தான் பாக்கியசாலிகள். அந்த வகையில் நீங்கள் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றி வந்திருப்பவராக இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய தந்தையிடம் போய் சொல்லிக் கொள்ளுங்கள், நான் உங்களை அடுத்த வருடம் Hajj அனுப்புவதற்காக, ஹஜ்ஜுடைய கடமையை நீங்கள் நிறைவேற்றும் என்பதற்காக நான் உங்களை அனுப்ப இருக்கின்றேன், நான் நியத்து வைத்திருக்கின்றேன், முடியாவிட்டால் அதுக்கு அடுத்த வருடம் சரி அனுப்புவேன் என்று சொல்லி பாருங்கள். அவர்களுடைய மகிழ்ச்சியோ பெரும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஏனென்றால் ஒவ்வொரு தந்தையும் அவர்களுக்கு உங்களை வளர்க்கும் காலத்தில் அவர்களுக்கும் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு அவகாசங்கள் கிடைத்திருக்கும். ஆனால் பிள்ளையின் எதிர்காலம் நோக்கி பிள்ளைக்காக ஒரு வீடு கட்ட வேண்டும், பிள்ளைகளை படிப்பிக்க வேண்டும், உங்களின் எதிர்காலத்தை கருத்துல கொண்டு தன்னுடைய வியாபாரத்தை மேலோங்க செய்யணும் என்ற நோக்கில் அவருடைய Hajj கடமையை கூட ஹஜ்ஜை நிறைவேற்றுவதில் தாமதம் வைத்திருப்பார்கள். அதனால் அது அவர்களுக்கு கடமை கிட்டிருக்காது, இந்த பாக்கியம் அவர்களுக்கு கிடைத்திருக்காது. அந்த வகையில் தற்போது நீங்கள் அவ்வாறு சொன்னால் கண்டிப்பாக அவர்களின் மகிழ்ச்சியோ பெரும் மகிழ்ச்சியா இருக்கும். ஏனென்றால் நான் இந்த பதிவை பதிவிடுவதற்கான முக்கிய நோக்கம், கடந்த நாட்களில் ஒரு வயதான ஒரு தந்தையை சந்தித்த போது கண்ணீர் மல்க அவர் சொன்ன ஒரு செய்தி, என்னுடைய பிள்ளை அவருடைய மனைவி பிள்ளைகளோடு Hajj கடமையை நிறைவேற்றுவதற்காக சென்றிருக்கிறார். ஆனால் அவருக்குள்ளால் இருந்த குமுறலோ என்னை கூட்டிச் செல்லவில்லை, என்னிடம் நீங்கள் போகிறீர்களா வாப்பா என்று கேட்கவில்லை என்ற அந்த ஆதங்கம் அவருக்குள்ளால் இருந்ததை கண்டு எனக்கு மெய் சிலித்து விட்டது. அந்த வகையில் ஒரு சிந்தனையாக உங்களுக்கு விடுகின்றேன். தற்போது நீங்கள் Hajj கடமையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அங்கிருந்தே நீயத்தை வைத்துக் கொண்டு வாருங்கள். தன்னுடைய தாய் தந்தை உங்களுக்கு இருப்பார்களாக இருந்தால், உங்களுக்கு அவர்களை அனுப்ப முடியாத ஒரு பட்சம் இருந்திருந்தால் இதுவரைக்கும் நீங்கள் அடுத்த வருடம் அல்லது அதுக்கு அடுத்த வருடம் நான் கட்டாயம் உங்களை அனுப்புவேன் என்ற நீயத்தோடு வாழ்ந்து அவர்களுக்கு அவர்களுடைய கையை பிடித்து நீங்கள் மன்னிப்பு கேட்டுவிட்டு இந்த முறை உங்களை அனுப்பக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி பாருங்கள். அவர்களுடைய நீயத்தும் அவர்களுடைய அந்த சந்தோஷமும் அவர்கள் நீங்கள் வைத்த அந்த நீயத்தை அல்லாஹ் கட்டாயம் நிறைவு செய்து தருவான். அதே போன்றுதான் இதுக்கு பிறகு நீங்கள் Hajj கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்ற நீயத்தை வைத்திருப்பவர்கள் முதலில் நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களை அனுப்புவதற்கு முற்படுங்கள். உங்களுடைய பெற்றோர்களுக்கு முதலிடம் கொடுங்கள். தியாகம் என்பது ஒரு மாட்டையோ ஆட்டையோ அறுப்பது மாத்திரமல்ல, இந்த மாதமே ஒரு தியாகம்தான். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் ஒரு தியாகமாகவே இருந்த வகையில் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளையும் மனை மக்களையும் கூட்டிச் செல்வதற்கு முன்னதாக நீங்கள் உங்களுடைய தந்தையை அல்லது தாயை கூட்டிக் கொண்டு நான் Hajj கடமை செய்ய போகின்றேன், அல்லது நான் செல்ல இருக்கும் பணத்தை உங்களுக்காக நான் பணத்தை தருகின்றேன் தந்தையே, நீங்கள் சென்று வாருங்கள் என்று அவர்களிடம் நீங்கள் சொல்லுவது அவர்களுக்கு கொடுக்கும், இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் கொடுக்கும் அதைவிட சந்தோஷம் வேறு எதுவுமே கிடையாது. எனவேதான் அவர்கள் வாழ்நாளில் அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கிஃப்ட் என்னவென்றால், இம்மைக்கும் மறுமைக்கும் ஏத்ததான ஒரு கிஃப்டாக இருக்குமாக இருந்தால் அது அந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கான கொடுக்கும் அவகாசமாக அதை செய்து கொடுக்கும் பாக்கியம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தந்தைக்கும் நீங்கள் எதிர்காலத்தில் Hajj கடமையை நிறைவேற்றுவதற்காக நியத்து வைத்துவிட்டு நீங்கள் தந்தையிடம் போய் சொல்லும் போது, தந்தையே நான் இவ்வாறிடம் Hajj போவதற்காக நியத்து வைத்துள்ளேன், அதுக்குள்ள ஏற்பாடுகள் செய்து, அவர் சந்தோஷம் மகனே சென்று வா, நீ மாத்திரமா போகின்றாய் என்று கேட்பார். ஆனால் அவர் எதிர்பார்ப்பது என்னையும் கூட்டிச் செல்வதற்காகவா அல்லது தாயாரையும் கூட்டிச் செல்வதற்காகவா உன்னுடைய என்று மனதுக்குள்ளால் வைத்துக் கொண்டுதான் கேட்பார். இல்லை, நான் மனைவி மக்களோடு போகின்றேன் என்று சொல்லிவிட்டால் அவர் உண்மையிலே மனம் நொந்து போய்விடுவார். அந்த வினாடியிலே அவர் கேட்பார், சொல்லுவதுதான், உன்னுடைய தாய்க்காக துவா செய்து கொள், உன்னுடைய சகோதரருக்காகவும் துவா செய்து கொள், நன்றாக போய் வா மகனே, மிச்சம் சந்தோஷம், அவ்வாறுதான் சொல்லுவார். அந்த இடத்திலும் கூட அந்த தந்தை சொல்லுவது, எனக்காக துவா செய், உனக்காக துவா செய்து கொள் என்றுதான் சொல்லுவாங்க. தனக்காக எதையுமே பெற்றுக்கொள்ள அந்த தந்தை விரும்புவதில்லை. உன்னுடைய தாய்க்காக, உன்னுடைய உடப்பிறப்புகளுக்காக, இந்த ஊருக்காக நீ துவா செய்து கொள், அவ்வாறுதான் சொல்லுவார். அந்த அளவுக்கு தன் உயிரையும் தியாகம் செய்து தன்னையே அர்ப்பணிக்கக்கூடியவர் தான் தந்தை என்பார்கள். அந்த வகையில் தாய் 10 மாதம் சுமந்து பெற்றால் தந்தை தோளில் சுமந்த தந்தை. அந்த வகையில் அவர்கள் உங்களிடம் என்னையும் கடமையை நிறைவேற்றுவதற்கு அனுப்ப முடியுமா என்று ஒரு நாளும் அவர்கள் கேட்பதில்லை. ஆனால் நீங்களோ அவர்களுக்காக உங்கள் தியாகத்தை நீங்கள் செய்வீர்களாக இருந்தால், நான் போக வேண்டும் என்ற அந்த எண்ணப்பாட்டை கொஞ்சம் தள்ளிவிட்டு தாய் தந்தையை முதலில் அனுப்புவோம், அவர்களின் சந்தோஷம்தான் என்னுடைய சந்தோஷம் என்று நினைத்தால் இறைவன் உங்களுக்கு துணை என்றுமே இருக்கும். இறைவன் உங்களை எப்பவும் கண்டிப்பாக நேசிப்பான். அவன் அந்த நேசத்தில் கண்டிப்பாக உங்கள் தந்தையையும் அனுப்பி மறுகணமே நீங்களும் போய் உங்களுடைய பிள்ளைகளோடும் மனைவி மக்களோடும் போகக்கூடிய பாக்கியத்தை கட்டாயம் இறைவன் தருவான். ஏனென்றால் உங்கள் நீயத்தை இறைவன் மதிப்பான், இறைவன் மிச்ச சந்தோஷப்படுவான். அது மாத்திரமல்ல, உங்கள் தாய் தந்தையுடைய சந்தோஷம், அவருடைய துவா கண்டிப்பாக உங்களையும் அந்த மண்ணுக்கு அழைத்து செல்வதற்கான பாக்கியத்தை கட்டாயம் தரும். எனவே ஒரு சிறந்த நச்சிந்தனையோடு, இந்த சிந்தனை சுடரின் சிறந்த நச்சிந்தனையோடு உங்களிடம் விடைபெறும் நான் வைஸ் மீடியா ஃபௌசர்.